Welcome back to our channel Jeeva Raj Creations. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் சூப்பரான தேர்ட்டி இன்ச்சஸ் mugappu chain and twenty four inches தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போக முன்னாடி புதுசாக நம்ம வீடியோவை யாராவது பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இதே மாதிரியான மோர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த சூப்பரான ஃபார்மிங் பேங்கிள்ஸ் தான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் அனௌன்ஸ் பண்ண போறோம். கிவ் அவே கிஃப்ட்ல எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாம். வீடியோ கீழே லைக் கொடுத்துருக்கணும். லைக் நம்பர் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணிருக்கணும். விருப்பப்பட்டீங்கன்னா நல்லது ஒரு கமெண்ட்மே கொடுத்துக்கலாம். நிறைய குறைகள் இருந்தாலும் தெரிவிக்கலாம், பதிலளிக்கப்படும். இந்த சூப்பரான பேங்கிள்ஸ் வந்து நம்ம கிட்ட சேல்ஸுக்குமே இருக்கு. Two bangles three ninety rupees வரும். முந்நூற்றி தொண்ணூறுரூவா வரும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்க்ரீன்ல தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிடலாம். ஃபர்ஸ்டா நம்ம பார்க்க போறது சூப்பரான ஹார்ட் ஷேப் டிசைனில் ஒரு முகப்பு செயின் தான் பார்த்துட்டு இருக்கோம். இது மல்டி கலர் ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. செயினோட லென்த் வைஸ் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி இன்ச்சஸ் வரும். செயின் வித் முகப்பு ரெண்டுமே ஃபார்மிங்ல கொடுத்துருக்காங்க. லுக் வைஸ் அப்படியே கோல்டு மாதிரியே தான் இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து பிங்க் கலர் ஸ்டோன் மட்டும் இருக்கிற மாதிரியே எடுத்துட்டு வந்திருந்தோம். இது வந்து மல்டி கலர் ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. நல்லா லாங்கா வியர் பண்ணணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு இது ரொம்பவே சூட்டபிள் ஆகும். வேணுங்கிறவங்க இதை ஆர்டர் பிளேஸ் பண்ணிடலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா செவன் எயிட்டி ருபீஸ் வரும். எழுநூத்தி எண்பது ரூபா வரும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கிடுங்க. ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் வியூவில் செயின் அண்ட் முகப்போட டிசைன் பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி தான் இருக்கு. சூப்பரான நல்ல ஒரு டிசைன். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது சூப்பரான ஃபார்மிங் தாலி செயின் தான் பார்க்க போறோம். இது உங்களுக்கு தேர்ட்டி இன்ச்சஸ்ல கொடுத்துருக்காங்க. ரோப்போட சைஸ் பார்த்தீங்கன்னா நார்மல் செயின்ல நாலு பவுன் செயின் எந்த மாதிரி சைஸ்ல இருக்குமோ அதே மாதிரி சைஸ்ல தான் இருக்கு. இதுவே நம்ம கோல்டுல எடுக்க போகும்போது முகப்பு இருக்கிறதுனால பவுனோட பவுன் வந்து கூடலாம். பட் நான் அந்த ரோப்போட சைஸ் உங்களுக்கு தெரியணும் அப்படிங்கறதுக்காக சொல்றேன். ரோப்போட சைஸ் நார்மல் செயின்ல நாலு பவுன் எந்த மாதிரி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கு. சூப்பரான நல்ல ஒரு டிசைன். பார்க்கறதுக்கு அச்சசல் தங்க மாதிரி தான் இருக்கு. இதுவுமே தேர்ட்டி இன்ச்சஸ்ல தான் கொடுத்துருக்காங்க. செயின் நல்லா ஃபிளெக்சிபிளாவுமே இருக்கு. வேணுங்கிறவங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிடலாம். இதுவே மூணு பவுன் சைஸ்லேயும் நம்ம கிட்ட இருக்கு. டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ்ல இருக்கு. தேர்ட்டி இன்ச்சஸ்ல இந்த சைஸ் மட்டும் தான் அவைலபிள் இருக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி எண்பது ரூபா வரும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்க்ரீன்ல தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிடலாம். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது twenty four inches forming chain தான் பார்க்க போகிறோம். இதுவுமே உங்களுக்கு அச்சசல் கோல்டு மாதிரி தான் இருக்கும். இந்த டிசைன் நிறைய பேர் கேட்டதுனால எடுத்துட்டு வந்திருக்கோம். இது வேணுங்கிறவங்க இதையுமே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு வெயிட்டான செயின் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ்ல தான் இருக்கு. பார்க்கறதுக்கு அப்படியே தங்க மாதிரியே தான் இருக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எண்ணூற்றி எண்பது ரூபா வரும். எயிட் ஹண்ட்ரட் எயிட்டி ருபீஸ் வரும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கிடலாம். ஸ்க்ரீன்ல தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிடலாம். சூப்பரான நல்ல ஒரு டிசைன். நல்லா ஃப்ளெக்சிபிளான செயினும் கூட. க்ளோஸ் வியூவில் செயினோட டிசைன் பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி தான் இருக்கு. இதுதான் அதோட டிசைன். ஃபார்மிங்கில் தான் கொடுத்துருக்காங்க.
அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறதுமே சூப்பரான தேர்ட்டி இன்ச்சஸ் முகப்பு செயின் தான் பார்க்க போகிறோம். முகப்பு நல்ல ஒரு சிம்பிள் அண்ட் எலிகண்டாக இருக்கும். நடுவில் ஒரு பால்ஸ் மட்டும் கொடுத்துருக்காங்க ஒயிட் கலர் ஸ்டோன்ஸ் வச்சு. இதுவுமே உங்களுக்கு தேர்ட்டி இன்ச்சஸில் தான் வருது. சூப்பரான நல்ல ஒரு டிசைன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா செவன் எயிட்டி ருபீஸ் வரும். இதுக்கு முன்னாடி ஒரு தேர்ட்டி இன்ச்சஸ் இதே மாதிரியான ஒயிட் கலர் ஸ்டோன்ஸ் வச்ச முகப்போட நம்ம போட்டிருப்போம். அது எயிட் ஃபிஃப்டி போட்டிருப்போம். Because அது இதோட திக்னஸ் அதிகமாக இருக்கும், செயினோட திக்னஸ் அதிகமாக இருக்கும். இது செயினோட திக்னஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், ரொம்ப தின்னாக இருந்த மாதிரி இருக்கும். ஸோ இது செவன் எயிட்டி, இதுவுமே தேர்ட்டி இன்ச்சஸ் வரும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். க்ளோஸ் வியூவில் முகப்பு அண்ட் செயினோட டிசைன் இந்த மாதிரி தான் இருக்குது, பார்த்துக்கோங்க. அடுத்ததாக பார்க்க போகிறது சூப்பரான ஒரு பேபி செயின் தான் பார்க்க போகிறோம். இந்த செயின்லாம் தாலி செயின் கூட போடும்போது அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு கிளிட்டர்னஸ் இருக்குது அந்த அந்த செயினோட டிசைன் அந்த மாதிரி. ஸோ பார்க்கறதுக்கு ஒரு நல்ல ஒரு வளவளப்பாக இருந்த மாதிரி இருக்கு. இதுவுமே உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் தான் வரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ நைன்டி ருபீஸ் வரும், முந்நூற்றி தொண்ணூறுரூவா வரும். இந்த சூப்பரான பேபி செயின் வேணுங்கிறவங்க இதையுமே ஆர்டர் பிளேஸ் பண்ணிடலாம். சூப்பரான நல்ல ஒரு டிசைன். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கிடுங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிடலாம். த்ரீ நைன்டி ருபீஸ் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. எப்போதுமே சொல்கிறது தான், நம்மளுடைய சேனலை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for supporting friends. Keep shopping.